லா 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 லா.
அண்ணா ஆட்டோக்காரண்ணே, எம்எல்எம்டி ஆஃபீஸ் வரைக்கும் போகலாமாண்ணா?
ஆ வாண்ணா. ஆ போகலாம், உட்காருப்பா.
ம் சரி வாங்க. அச்சோ சார், சொல்லுங்கள் சார். சார் சார் அங்கே தான் சார் வந்துக்கிட்டு இருக்கேன். இதோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடும் சார். சார் சார் இல்லை சார் இல்லை சார் கண்டிப்பாக வந்துடும் சார். Sir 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 அச்சோ ச்சே, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆ அண்ணா போகலாமாண்ணா?
போகலாம், உட்காருப்பா.
போகலாமாவா? ஒன்றும் இல்லை, ஃபைல் ஒன்று மறந்துச்சுன்னு போய் எட்டுன்னு வந்துடுறேன்.
ஏன்பா எங்கப்பா போற? உட்காருப்பா. எங்க போற?
நோ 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 ஒரே ஃபைலை ஒன்று வச்சுட்டு வந்துட்டேண்ணா.
உட்காரு.
இருக்கட்டுண்ணா, பரவாயில்லண்ணா.
ஒன்னும் இல்லை, நீ உட்காரு, போகலாம். நான் போ- போகலாம், உட்காரு உட்காரு, போகலாம், உட்காரு உட்காரு, போகலாம், உட்காரு.
அண்ணா இருக்கட்டுண்ணா இருக்கட்டுண்ணா. அண்ணா அண்ணா இருக்கட்டுண்ணா உண்ணா.
ஆட்டோக்காரண்ணா, பஸ் ஸ்டாண்டு போகலாமா?
போகலாம், உட்காருப்பா.
யோ யோ அவன் கூட போவாதயா, சரக்கு அடிச்சிருக்காயா, போனேங்கன்னா கவுத்து விட்டுருவான் உன்னா.
பய நான் உங்கள் சீட்டு அங்கே இருக்கு, இங்கே உட்காந்துருக்கீங்க.
அட ஆமாம்பா. ஏம்பா நான் முதல்ல சொல்லியிருந்தா நீ செஞ்சிருப்பேன்லப்பா. ஒரு வேமானி முதல் சவரே அவன் நம்பா. அவன் விட்டு ஓட்டேன்பா. நீ உட்காருப்பா. சரி போலாமாப்பா?
ஆ போகலாண்ணா.
யோ நான் எங்கேயோ பார்த்துருக்கனே. ஓ நேற்று ஆட்டோ ஆயிரம் சொன்னேனே, அவன் தானே நீ?
ஆமாம்,
என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைண்ணா, மாடியில் சாரத்தில் வேலை செய்யும்போது கீழே விழுந்துட்டேண்ணா.
ஐயோ பார்த்து பத்திரமா வேலை செய்யக்கூடாதாயா? சரி பார்த்து போயா. போ. ஏன்டா டேய், என்கிட்ட சாரத்துலேருந்து கீழே வந்து போய் சொல்லிட்டு ஆட்டாங்காரன் கூட போய் ஊந்து அடிபட்டிருக்க. போஸ்டரை பார்த்தாலே தெரியுது நீ எதுலேருந்து ஊந்துன்னு. ஏன்டா நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அவன் குஷ்டுக்கிறான்டா, அவன் கூட போவாதன்னு. கேட்டியா என் பேச்சு கேட்டியா? நல்ல வேளை நீ ஏது தப்பிச்சு போ.
இறந்திடவா நீ பிறந்தாய்.